Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் தக்காளியில் காய் துளைப்பானை வந்து எப்படி ஆர்கானிக்காக வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா கெமிக்கலில் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதனுடைய செடியை வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து எல்லோயிஷாக மாறிடுது. இது ஒரு சில ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டோஸ் அடிச்சிடுறாங்க. அப்படி அடிச்சுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம ஆர்கானிக்காக வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான நம்ம ஒரு பூ பூச்சிக்கொல்லி வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பெவேரியா பேசியானா அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து பேசில்லஸ் துரிஞ்சென்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. இது என்ன வேலையை செய்யும் அப்படின்னாக்கல ரெண்டுமே வந்து புழுக்களை அழிக்கக்கூடியது தான். பேசில்லஸ் துரிஞ்சென்சிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு பாக்டீரியா பூச்சிக்கொல்லி, பாக்டீரியா வகையை சேர்ந்த ஒரு பூச்சிக்கொல்லி வகை இது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெவேரியா பேசியானான்றது இது ஒரு ஃபங்கல், இதுவும் ஃபங்கல் தான். இதுவும் ஒரு பூ பூச்சிகளை அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உயிரினமாக இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியில் பயன்படுத்தலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பேசில்லஸ் துரிஞ்சென்சிஸ் தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னாக்கல பேசில்லஸ் துரிஞ்சென்சிஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலை செய்யும் அப்படின்னாக்கல அந்த நீங்கள் இலை மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலையில் அந்த பேசில்லஸ் துரிஞ்சென்சினுடைய பாப்புலேஷன் என்ன, அதனுடைய பாப்புலேஷன் வந்து எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பரவும் போது அந்த இலைகளையோ காய்களையோ அந்த புழுக்கள் சாப்பிடும்போது அந்த பேசில்லஸ் துரிஞ்சென்சினுடைய பாக்டீரியா என்ன பண்ணும் அப்படின்னாக்கல அந்த புழுக்களின் உடலுக்குள்ளே போயிட்டு அந்த உடலில் இருக்கக்கூடிய ஜீரண மண்டலத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமிலம் சுரந்து அந்த அமிலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீரண மண்டலத்தை வந்து பார்த்திங்கன்னா செயலிழக்க செஞ்சிடும். ஸோ அப்போ அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா உணவு எடுக்காமல் ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து நிகழும் பேசில்லஸ் துரிஞ்சென்சிஸில். அதே பெவேரியா பேசியானா என்ன வேலையை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம நார்மலாக இலை மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்குக்கு நூறு எம்எல் வந்து அளவு, ரெண்டுமே நூறு நூறு எம்எல் வந்து நீங்கள் அளவு சேர்த்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு லிட்டர் வாங்கினீங்கனாக்கல நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பெவேரியா பேசியானா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவும் இலை மேலே தான் நம்ம தெளிக்கிறோம். இது என்ன வேலையை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெவேரியா பேசியானா அந்த புழுக்களின் மேல் பட்டால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த புழுக்களை வந்து பார்த்திங்கன்னா அழிக்கும். என்ன பண்ணும் அப்படின்னாக்கல அதன் தோல் வழியாக இந்த பெவேரியா பேசியானா அப்படின்றத சொல்லிட்டு போயிட்டு அந்த உடலில் இருக்கக்கூடிய அதை அந்த மினரல்ஸை ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்டுக்கு உறிஞ்சிட்டு அந்த புழுக்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க காஞ்சி ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போனது மாதிரி வெள்ளையாக ஆயிரும் அந்த புழுக்களினுடைய பாடி. ஸோ அதில் இருக்கக்கூடியதை பூரா உறிஞ்சிட்டு இந்த பெவேரியா பேசியானா அதனுடைய பாப்புலேஷனை வந்து பார்த்திங்கன்னா பெருக்கிறோம். ஸோ அந்த புழுக்கள் காஞ்சி போன புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த க கருவாடு ட்ரை ஃபிஷ் எப்படி இருக்குது அந்த மாதிரி அப்படியே காஞ்சி மொட மொட மொடன்னு ஆயிரும். ஸோ அந்த மாதிரி அதனுடைய உடலை வந்து சேஞ்ச் பண்ணிடும். ஸோ இதுதான் இதனுடைய ரெண்டு பயன்கள். நீங்கள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இலை மேலே படர்ந்து இருக்கக்கூடிய புழுக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பெவேரியா பேசியானாவை பயன்படுத்துங்க. தண்டு துளைப்பான், காய் துளைப்பான், இது மாதிரி இலை இலை சுருட்டு புழு இது போன்ற புழுக்கள் இருக்கக்கூடிய இடத்துல பேஸ் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸை வந்து பயன்படுத்துங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடலாலும் நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்குது. என்னென்னா அந்த வெல்லம் டேஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்மிடியட்டாக உணவு எடுக்க ஆரம்பிச்சிருக்கும் அந்த புழுக்கள். ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பேசிலஸ் துரிஞ்சியன்சினுடைய தாக்குதல் ஏற்பட்டு அந்த புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம் இது ஸ்ப்ரே பண்ணுற போது. ஸோ இதை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you farmers.